உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதாவது கன்னி ராசி எண்ணிய விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் எல்லா வருடங்களும் சந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயதே ஆனால் கூட இளமையாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு ராசி கன்னி ராசி அப்படிங்கிறத முதல் முறையாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு சொந்த வீடு வாங்கக்கூடிய, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவங்க கல்யாணம் அப்படிங்கிற சுபகாரியத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு அல்லது விடாப்பிடியாக செயல்பட்டு முதல் நிலையை அடையக்கூடிய முன்னேற்றமான ஆண்டாக கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருக்கிறதுனால அந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்துல இந்த புத்தாண்டு வந்து பங்கு எடுத்துக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெத்தவங்க பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு நீங்களே சுய முடிவை எடுக்கக்கூடிய பயம் இல்லாத ஒரு விஷயத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பெரியவங்க பெண் பார்த்து, பெரியவங்க வரன் பார்த்து பிள்ளைகிட்ட வந்து இந்த மாதிரி வரன் இருக்குது, இந்த மாதிரி பொண்ணு இருக்குது, இந்த குடும்பத்தில் சம்பந்தம் வைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சுபகாரியமாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பிள்ளைகளே, அதாவது கல்யாண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களே தனக்குத்தானே வரன் பார்த்து பெண் பார்த்து முடிவு பண்ணி அதுக்கப்புறம் பெத்தவங்கிட்ட சொல்லக்கூடிய காலமாக மாறி இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு குறையாம தார்மீகமான குடும்பத்தில் நல்லதொரு பெண் அல்லது நல்லதொரு வரன் அமையக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமையக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. அதே மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணுக்கு வாழ்க்கை தர்றோம் அப்படிங்கிறத விட நீங்கள் இஷ்டப்பட்ட பொண்ணு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகுது. ஒரு குடும்பத்தில் அதாவது வரன் சம்பந்தப்பட்ட அந்த மணமகன் அல்லது மணமகள் சம்பந்தப்பட்ட அந்த மணமகள் நல்லவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட அந்த குடும்பமே நல்ல குடும்பமாக, நியாயமான குடும்பமாக, உங்களுக்கு பிடிச்ச குடும்பமாக அமையக்கூடிய பாக்கியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு இன்னொரு பையன் பிறந்து வரப்போறதில்லை.
ஏற்கனவே உங்களுக்குன்னு பிறந்திருக்கக்கூடிய அந்த பொண்ணு, ஏற்கனவே உங்களுக்குன்னு பிறந்திருக்கக்கூடிய அந்த பையன் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிமுகமாகக்கூடிய ஆண்டாக அமைய போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக காலம் போய் கல்யாண வயசு கடந்த கூட இன்னும் கல்யாணமாக ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த கல்யாணம் ஆகலை அப்படின்னு நாம் கவலைப்படுறதை விட நம்மளை சுற்றி உள்ளவங்க கவலைப்படக்கூடிய விஷயந்தான் அதிகமாக வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, ஏன் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா சொந்த பந்தங்களில் நட்பு வட்டங்களில் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகள் வந்து அதாவது ஆசீர்வாதமாக அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதிர்ஷ்டகரமாக அமையப்போகுது. தொழில் ரீதியான வகையில் நீங்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. திருமணம் ஆகி கூட புத்தரை பேர் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவர்களுக்கு அதாவது ஆயுள் தீர்க்கமான புத்தி கூர்மையான புத்தரை பேர் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. வாடகை வீட்டில் இருக்கிறமே சொந்த வீடு அமையுமா அப்படின்னு ஒரு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய, அல்லது ஏற்கனவே சொந்த வீடு வாங்கி, அதாவது வசதி இல்லாதவங்க வாடகை வீட்டில் இருக்கிறோம், மாதம் மாதம் வாடகை கொடுக்குறோம். ஆனால் வசதி உள்ளவங்க வந்து சொந்த வீடு அப்படிங்கிற பேரில் ஒரு வீட்டை வாங்கிட்டு அதுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ, அதாவது கடன் கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய, ஏன் கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. பயப்பட வேண்டாம். பிள்ளைகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பம் இல்லை, அதாவது ஏராளமான குடும்பங்களில் பிள்ளைகள் பெற்றவங்களுடைய பேச்சு கேட்கறதில்ல, பெரியவங்களுடைய சொல்லு கேட்கறதில்ல. ஆனால் பெரியவங்க சொல்லு கேட்காத பிள்ளைகள், பெரியவங்களுடைய சொல்லுக்கு அடங்காத பிள்ளைகள் இந்த கை செல்லுக்கு அடங்குறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிற குழந்தைகள் வந்து இந்த செல்லுக்கு மேலே பெரியவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.